வணக்கம். என்ன நடிகை வடிவுக்கரசி அம்மாவை பத்தி ஆன்மீக சேனல்ல பேசுறீங்களே அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்கலாம். வடிவுக்கரசி அம்மாவுக்கும் நடிகை வடிவுக்கரசி அம்மாவுக்கும் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிற ராம்ஜிக்கும் எப்படியான தொடர்பு, எப்படியான சம்பாஷணைகள், கான்வர்சேஷன்ஸ் அப்படின்னாக்கா அது ஆச்சரியம், அதிசயம், அமானுஷ்யம். நான் ஹிந்து பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அங்க இணையதளத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, யூடியூப்ல பேட்டிலாம் எடுத்துட்டு இருக்கிற சமயத்துல ரீவைண்ட் வித் ramji அப்படின்னு பேட்டிலாம் நிறைய எடுத்திருந்தேன். அந்த சமயத்துல வடிவுக்கரசி அம்மாவை பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அப்புறம் அவங்க பேசினாங்க. அப்புறம் திரும்ப ஃபோன் பண்றேன், அவங்க பேசுனாங்க. அப்புறம் ஃபோனு திரும்ப பேசுனாங்க, அப்புறம் ஃபோனு திரும்ப பேசுனாங்க, அப்புறம் ஃபோன் திரும்ப பேசுனாங்கன்னு ஒரு இப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல ஒரு நாள் நான் பேசும்போது அவங்க, தம்பி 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 கோச்சிக்காதீங்க தம்பி, இந்த மாதிரி இது காரணம் தம்பி, அது காரணம், சில பல காரணங்களால தள்ளி போயிட்டே இருக்கு தம்பி. நான் ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டே தள்ளி போயிட்டே இருக்கு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் உங்கள்கிட்ட நான் பேட்டி கொடுக்குறேன் தம்பி அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு. ஆமா தம்பி, அநேகமா நான் இன்னும் 2 நாள்ல திருவண்ணாமலை கோயிலுக்கு தான் போகணும்னு நினைச்சிருக்கேன், போயிடுவேன் அப்படின்னாங்க. எனக்கு திருவண்ணாமலைன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு சிலிர்ப்பு. ஏன்னா என்னுடைய குருவான எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களுக்கும் குருவான பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர் வாழ்ந்து நடந்த பூமி அது திருவண்ணாமலை. இன்னொன்னு அந்த பகவான் யோகிராம் சுரத்குமாரை நான் பலமுறை தரிசித்த அனுபவம் இருக்கு. இப்படியெல்லாம் உடனே சிலிர்ப்பாயிடுச்சு. அதற்கு பிறகு அம்மா அங்கே ஏதாவது சொல்லணுமாம்மா, ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமான்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்கள தரிசனம் பண்ண சொல்லி பிரமாதமாக தரிசனம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருச்சு. இதற்கு பிறகு ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது, நீங்க இது வரைக்கும் நம்ம நேர்லயே சந்திச்சது இல்லை தம்பி. ஆமாம்மா, ஆனாலும் கூட நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தாக்கா பாலகுமாரன் எனக்கு நல்ல பழக்கம், அவருடைய கதைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை போல ஒரு அன்பான மனிதர் யாருமே கிடையாது, அப்படி எல்லார்ட்டையும் அன்பா பழகுவாரு அப்படின்னு சொல்லி பாலகுமாரன் சார் பத்தி வடிவுக்கரசி அம்மா என்கிட்ட சொன்னப்ப அமானுஷ்யம் 2. அம்மா இப்ப ஏன் பாலகுமாரன் சார் பத்தி சொன்னீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்பா பாலகுமாரன் சார் தான் எனக்கு குருநாதர். திருச்சியில இருந்த என்னைய ஏ வாடகைங்க அப்படின்னு என்னை கையை பிடிச்சி சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட உதவியாளராக வச்சுக்கிட்டாரு. அவருடைய அசிஸ்டண்டா நான் வளர்ந்தவன். என் பையனுக்கே சாருடைய பேர் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்படிங்களா தம்பி, ஐயோ ரொம்ப நல்ல மனுஷன் தம்பி அவரு அப்படின்னு பாலகுமாரன் சார் பத்தி நெகிழ வைக்கிற அளவுக்கு அவருடைய அன்பை சொல்லுகிற விதமா பல விஷயங்கள் அவங்க சொல்ல நான் சொல்ல இப்படி ஒரு அமானுஷ்ய பேச்சு அங்க பூக்க ஆரம்பிச்சு. திருவண்ணாமலை எப்படியோ அந்த மாதிரி பாலகுமாரன் சார் பத்தின விஷயம். அதற்கு அடுத்தாப்புல ஒரு 4 நாள் எனக்கு ஷூட்டிங் இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு 4 நாள் கழிச்சு என்கிட்ட பேசுறாங்க, தம்பி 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 இந்த ஒரு தடவை மட்டும் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பலூர் கிட்ட ஒரு கோயில் இருக்கு தம்பி, அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நான் வந்துடுறேன், அந்த ஒரு வேண்டுதல் ஒண்ணு இருக்கு. சரிம்மா, பெரம்பலூர் பக்கத்துலயா? என்ன கோயிலுமா அது? பெரம்பலூர் பக்கத்துல ஒரு பிரம்மா கோயில் தம்பி, திருப்பட்டூர் அப்படின்னு ஒரு கோயில் தம்பி. அந்த கோயில் அப்படி பிரமாதமான கோயிலா தம்பி, இது வரைக்கும் நான் போனதில்லை. அந்த புஸ்தகத்தை எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, நான் என்னுடைய ஹேண்ட்பேக்லேயே வச்சிருக்கேன் பத்திரமா அப்படின்னு. அப்படியாம்மா, வேகமா திருப்பட்டூர் பத்தி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வடிவுக்கரசி கேட்டேன். ஏன்பா அப்படின்னு, உங்க ஹேண்ட்பேக் இருக்காமா பக்கத்துல? இருக்கு. அந்த புக்கை கொஞ்சம் எடுங்களேன், அது யார் எழுதுனது என்னன்னு கொஞ்சம் படிச்சு சொல்லுங்களேன், நானும் வாங்கணும் அப்படின்னு. அந்த புக்கை பேக்கை பிரிச்சு அவங்க சிப்பை இது பண்ணி எடுத்தாங்க. தம்பி உங்க பேர் போட்டிருக்கு அப்படியா? இந்த புக்கை திருப்பட்டூர்னு ஒரு கோயில் இன்னைக்கு உலகம் முழுக்க தெரியுதுனாக்க அதுக்கு நான் எழுதி வெளியிட்ட அந்த புத்தகம் தான்மா காரணம். திருப்பட்டூர் புக்கு நான் தான்மா எழுதுனது. ஆமாப்பா, we Ramji போட்டிருக்கு, பின்ன உன் போட்டோ இருக்கே தம்பி, பாத்தீங்களா? பாருங்க, எந்த ஜென்மத்திலேயோ அடுத்த இது ஒரு அமானுஷ்யம். திருப்பட்டூர் பிரம்மா கோவில், நான் எழுதிய கோவில், நான் புத்தகமாக வெளியிட்ட கோவில், அவங்க அங்க போகணும்னு நினைக்கிறது. திருவண்ணாமலை எப்படியோ, பாலகுமாரன் சார் எப்படியோ, இங்க திருப்பட்டூர், 3 விஷயமாச்சா சொல்லிட்டே இருக்கும்போது சொல்றாங்க, என்னமோ போங்க தம்பி, போன ஜென்மத்துல நீங்களும் நானும் அக்கா தம்பியா பிறந்திருப்போம் போல இருக்கு அப்படின்னு. எல்லாரும் என்ன சொல்லுவோம், போன ஜென்மத்துல என் பிள்ளையா பிறந்திருப்பேன் அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனா அவங்க நான் உன் அக்காவா பிறந்திருப்பேன் போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. யாரும் அது மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை, எங்கிட்டயும் அது மாதிரி யாரும் சொல்ல. ஏமா இதுக்கு ஒரு அமானுஷ்யம், இதையும் நான் அப்படி பாக்குறேன். திருவண்ணாமலை சொன்னது அமானுஷ்யம், எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் என்னுடைய குருநாதரை பத்தி அவங்க சொன்னது ஒரு அமானுஷ்யம். திருப்பட்டூர் புஸ்தகம் நான் எழுதிய திருப்பட்டூர் கோயில் பத்தி நான் எழுதிய புத்தகம் பத்தி அவங்க புக்கு கையில வச்சுக்கிட்டே சொன்னதுங்கிறது ஒரு அமானுஷ்யம்.
அதுக்கு அடுத்தாப்புல அக்கா மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏம்மா இப்படி சொன்னீங்க அப்படின்னு இந்த இடத்துல நான் அவங்களுக்கு விளக்க சொல்ல ஆரம்பிச்சேன். ஆமா, கன்னி பருவத்திலே படம் திருச்சியில பேலஸ் தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்த்துட்டு வெளியில வரும்போதெல்லாம் வடிவுக்கரசி அம்மாவான உங்களை நான் பார்க்கும்போது எங்க அக்கா ஜமுனான்னு ஒருத்தி, எங்க அக்கா திருச்சியில இருக்கா, அவளை பார்க்குற மாதிரியே இருக்கும் உங்க ஃபேஸ் கட்டெல்லாம். இன்னி வரைக்கும் எங்க அக்காவை பார்க்கும்போது உங்க ஞாபகம் வரும், உங்களை பார்க்கும்போது எங்க அக்காவோட ஞாபகம் வரும். நீங்க என்னடானாக்கா போன ஜென்மத்துல நம்ம அக்காவும் தம்பியுமா பிறந்திருப்போமோ என்னமோ சொல்றீங்க. இப்படி எனக்கும் வடிவுக்கரசி அம்மாவுக்குமான பந்தம் அப்படின்னு உண்மையிலேயே இருக்கு போல இருக்கு. முன் ஜென்மத்துல நானும் அவங்களும் அக்காவும் தம்பியுமா பிறந்திருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இல்லாட்டினா அவங்க நினைக்கிற திருவண்ணாமலைக்கும் ஏன் நான் போயிட்டு வந்த திருவண்ணாமலைக்கும் ஒரு கனெக்ஷன். அவங்க சொல்ற பாலகுமாரன் சாரை ஸ்லாகிக்கிறதுக்கும் என்னுடைய குருநாதரா அதே பாலகுமாரன் சார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். அதே போல நான் எழுதியிருக்கிற திருப்பட்டூர் அவங்க ஹேண்ட்பேக்குள்ளார இருக்கிறது, அக்காவா போற அக்கா உனக்கு நான் அக்காவா இருந்திருக்கேன் போல இருக்கு அப்படின்னு சொல்றது, நான் கன்னிப்பருவத்திலே காலத்துல இருந்தே அவங்கள நான் அக்காவா நினைச்சிட்டு இருந்ததுன்னு இப்படி இதெல்லாம் தெய்வ சங்கல்பம் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன். நான் அவங்ககிட்டயும் நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்ப கூட எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபோன் பேசுவாங்க, நானும் அவங்ககிட்ட ஃபோன் பேசுவேன். என்னுடைய குடும்பத்தார் மொத்த பேருமே அவங்ககிட்ட பேசுவாங்க. இப்ப கூட திடீர்னு பேசினா கூட பாலா மயூரிலாம் எப்படி இருக்கான்னு குழந்தைகள் பேரோட கேட்பாங்க. அவங்க பேசும்போது எல்லாமே ஒரு ஏதோ நமக்கு உனக்கும் எனக்கும் ஒரு கடவுள் ஒரு கனெக்ஷன் ஒன்று போட்டிருக்காரு தம்பி அப்படின்னு பேசுவாங்க. அது உண்மையிலேயே இந்த தருணத்துல இதை நான் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இந்த சொல்லுகிற இந்த விஷயத்தை கூட அவங்க ஏதோ உள்ளுக்குள்ளார ஒரு உள்ளுணர்வு அவங்களுக்கு இருக்கிறது போலவே எனக்கும் அந்த உள்ளுணர்வு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இது திருவண்ணாமலை யோகிராம் சுரத்குமார் என்னுடைய குருநாதர் எழுச்சி சித்தர் பாலகுமார் சார்பாக, திருப்பட்டூர் பிரம்மாவும் வடிவுக்கரசி அம்மாவும் என்னுடைய சகோதரி ஜமுனாவும் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.